வணக்கம். காதலர்களை வயலின்களாக மாற்றி இசைக்க வைத்த இசைஞானி இளையராஜா. என்ன பாட்டு, என்ன படம், இந்த பாட்டுக்கு என்னென்ன சிறப்புகள் இருக்கு, எல்லாத்தையும் சேர்த்து இந்த தொகுப்புக்குள்ள பார்க்க போறோம். இசைஞானி இளையராஜா ஒரு சில பாடல்களை உச்சம் தொட்டிருப்பார். அதுலயும் ஆரம்ப காலகட்டம் அப்படின்னா கேட்கவே வேண்டியதில்லை, மனுஷன் பிரி பிரின்னு பிரிச்சு மேய்ஞ்சிருப்பார். அப்படி ஒரு பிரி பிரின்னு பிரிச்சு மேய்ஞ்ச ஒரு வித்தியாசமான பாட்டை பத்தி தான் பார்க்க போறோம். என்ன பாட்டு என்ன படம் அப்படின்னா, பாரதி ராஜா இயக்கத்துல இசைஞானி இளையராஜா இசையில வெளிவந்த நிழல்கள் திரைப்படம். இந்த படத்துல கங்கைமரன் எழுதி தீபன் சக்கரவர்த்தி உமாரமணன் பாடின பூங்கதவே தாழ் திறவாய் அப்படிங்கிற இந்த பாட்டு. இந்த பாட்டுக்கு என்ன சிறப்பு அப்படின்னா வயலின் தான் சிறப்பு. இன்னும் அந்த காலகட்டத்துல இந்த பாட்டு கேட்காதவங்க கிடையாது. அந்த காலகட்டத்தில் மட்டும் இல்ல, இப்ப மட்டும் இல்ல, எந்த காலத்திலையும் கேட்கக்கூடிய ரொம்ப ரொம்ப வித்தியாசமான பாட்டு அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
பூங்கதவே தாழ்த்திரவாய்.
இந்த பாட்டை மாயா மாளவ கவுலே அப்படிங்கிற ராகத்துல பண்ணியிருப்பாரு இசைஞானி இளையராஜா. மாயா மாளவ கவுலைக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, அதுல இவர் பண்ணது ரொம்ப ரொம்ப வித்தியாசமான பாடல்கள் பண்ணியிருப்பார். ஆரம்ப காலகட்டத்துல ஒரு சில பாட்டு என்ன அப்படின்னா ஒரு டெம்போவில் பண்ணியிருப்பார். எப்படி அப்படின்னா, அந்தி வரும் நேரம் வந்ததொரு ராகம், ஏதேதோ மோகம், இனி தீராதோ தாகம். அதே பேட்டர்ன்ல இன்னொரு பாட்டு பண்ணியிருப்பாரு. அந்த புறத்தில் ஒரு மகராணி, அவள் அன்பு கரத்தில் ஒரு மகராஜன், கண்கள் சிவந்திருக்க அவள் பார்த்தாள், காமன் திருச்சபைக்கு வழி கேட்டாள். அப்படி ஒரு பேட்டர்ன் பண்ணியிருப்பார். அப்படின்னா இடையில போட்டிருப்பாரு சோகத்தோட, குயில பூடிச்சு கூண்டில் அடைச்சு கூவ சொல்லுகிற உலகம், இப்படி ஒரு சோகம் போட்டிருப்பாரு. இன்னொரு பக்கம் ரசிக்கிறது மாதிரி குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே, அதை கேட்டு ஓ செல்வதெங்கே மனம் தானே, இப்படி பாட்டும் பண்ண மனுஷன். இன்னொரு பக்கம் கவனிச்சு பார்த்தீங்கன்னா, உலகம் எனக்கென்றும் விளங்காதது, உறவே எனக்கு இங்கு விளங்கானது, என்னைத்தானே தஞ்சம் என்று நம்பி வந்தாய் மானே, இப்படி பாட்டும் பண்ணியிருப்பார். ஆனா இந்த பாட்டு இதுகள்ல இருந்து முற்றிலும் வேறுபட்ட ஒரு பாட்டு. என்ன அப்படின்னா, காதலன் காதலி சந்திக்கிறாங்க. சந்திக்கிறப்ப அவங்களுக்கு இருக்கக்கூடிய காதலை காமத்தை பரிமாறணும். இந்த காலகட்டத்துக்கு அதுவும் பாரதி ராஜா இளையராஜா அந்த சேர்ந்த பாட்டு அப்படின்னா கேட்கவே வேண்டியதில்லை. இந்த மனுஷன் பூங்கதவே தாழ் திறவாயின்னு போட்டாரா, இந்த பூங்கதவே தாழ் திறவாய்க்கு அந்த மனுஷன் என்ன பண்ணியிருப்பாருன்னா ஒரு 15-20 கதவை திறந்து விட்டுருப்பார். இப்ப எந்த கதவு எங்க முடியுதுன்னு நமக்கு தெரியாது. எப்பா காதலர் காதலி ரெண்டு பேரும் போய் சேருங்கப்பா அப்படிங்கிற இடத்துக்கு அந்த விஷயத்த பண்ணியிருப்பாரு. இப்போ சிம்போனி சிம்போனின்னு சொல்ற மாதிரி அது வேற ஒண்ணும் இல்லைங்க. இந்த பாட்டுடைய முகப்பு இசை தான் சிம்போனி.
எப்படி? அதாவது ஒரு செலோ வரும், கூடவே ஒரு வயலை வரும். இதை கண்டுபிடிக்கிறது ரொம்ப சிரமம். இது வரும்போது ஒரு வயலின் ஆரம்பிக்கும். ஒரு வயலின் ஆரம்பிக்கும் போது இன்னொரு வயலின் வந்து சேரும். இது எப்படி அப்படின்னா, இதான் காதலன் காதலி ரெண்டு பேரு சேர்றது. எப்படி? காதலன் காதலி ரெண்டு பேரும் ஒரு வீட்டுல இருந்து கிளம்ப மாட்டாங்க. இப்ப இவன் வீட்டுல இருந்து இவன் கிளம்பிட்டான்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் தூரம் கழிச்சு அவ வீட்டுல இருந்து அவ கிளம்புவா. இந்த ரெண்டு பேரும் சேர்ற இடம் இருக்குல்ல, அது இன்னொரு அழகா போய் ரெண்டு பேரும் தனிப்பட்ட இடத்துக்கு அந்தரங்கத்துக்கு போயிட்டாங்க அப்படின்னா கேட்கவே வேண்டியது இல்லை. அதைத்தான் அந்த வயலின் ரெண்டு வயலின் சேர்ந்து சேர்ந்து பின்னிட்டு போகும். அப்புறம் திடீர்னு காதலன் அவன் வீட்டுக்கு போயிடுவான், காதலி இவன் வீட்டுக்கு போயிடுவான் இல்லையா? இப்போ அந்த மாதிரி உணர்வை அந்த இடத்துல அந்த வயலின் கொடுக்கும். அதுக்கு அடுத்த இடம் ஒரு வீணை, அடுத்து ஒரு புல்லாங்குழல். இதோட சேர்த்து பல்லவி ஆரம்பிக்கும். பூங்கதவே தாழ்திறவாய் பூவாய் பெண் பாவாய்.
பூவாய் பெண் பாவாய்.
இங்க அதே மாதிரி அதுக்கடுத்து அந்த முதல் இடை இசை, முதல் இடைசைக்குள்ள இதே மாதிரி தான் நீங்க பாத்தீங்கன்னா வயலின் ஒரு பக்கம் வரும், இதுக்குள்ள சந்தூர் போட்டிருப்பாரு. அப்படி போய்கிட்டு இருக்கையில ஒரு புல்லாங்குழல் வரும் பாருங்க. எல்லாம் அமைதியாகி ஒரு புல்லாங்குழல் மட்டும் எப்படி இருக்காது. எப்படி அப்படின்னா, நல்ல ஒரு மதிய வேளையில மொத்தமா நிசப்தமா இருக்கும். ஒரு கோயில் மட்டும் எங்க இருந்தோ கூவும் பாருங்களேன், வேற எந்த ஒளியும் வராது உங்களுக்கு. அப்ப அது ஒரு மிகப்பெரிய பேரானந்தத்தை கொடுக்கும். அந்த பாட்டு அவ்வளவு போயிட்டு அந்த இடத்துல மட்டும் ஒரு புல்லாங்குழல் த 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 அப்படிங்கல அது வேற ஒரு இடத்துல போய் நிற்கும் வச்சுங்களேன். இதுக்கு அடுத்து இதுக்குள்ள இந்த பாட்டுக்கு தமிழ் நாதசுரத்தை கொண்டு போய் வச்சிருப்பாரு. அது ஒரு பேரழகு. இப்ப நான் சொன்னேன் இல்லையா, காதலர்களை வயலின்களாக மாற்றிய இளையராஜா அப்படின்னு இந்த இடம் எங்க இருக்கு அப்படின்னா சரணத்துல தான் இருக்கு. இப்ப சரணத்துல ரெண்டு சரணமும் அதே மாதிரி தான் இருக்கும். எப்படி அப்படின்னா, இப்ப உமாரமணன் ஆரம்பிப்பாங்க. என்ன அப்படின்னா, நீரோட்டம் அப்படிங்கையில அதுக்கு அடுத்து என்ன கொடுக்கலாம், இது பேரலா அதுக்கு அடுத்து முடிகிறது வயலின் கொடுக்கலாம், இல்ல புல்லாங்குழல் கொடுக்கலாம். ஆனா இந்த பாட்டு வயலின் ஆட்சி செய்யக்கூடிய பாட்டு, அந்த வயலினே கொடுத்துருக்கலாம். ஆனா இந்த மனுஷன் என்ன பண்ணிருப்பாரு அப்படின்னா, நீரோட்டம். இப்ப கங்கை அமரன் இம்முல முடிக்கிறாரா, முடிக்கும் போது இவர் தீபன் சக்கரவர்த்தி குரல் அங்க போகும், நீரோட்டம். அடுத்து போனோடும், அதுவும் இம்முல முடியுதா, இவர் அந்த இம்முலைய அந்த குரல் வயலினா தொடங்கும். ஆசை கனவுகள் ஊர்கோலம் ஆகாகா ஆனந்தம் நாரே ராரே ராரா. அதுக்கு அடுத்து ரெண்டே வரிதாங்க, காதல் தெய்வம் தான் வாழ்த்தும் காதலில் ஊறிய ராகம், அவ்வளவுதான்.
இந்த முடிக்கு இதோட முடிச்சுட்டாரு இந்த வயலினா மாத்துறது அப்படின்னா, அதுக்கடுத்து கவனிச்சு பார்த்தீங்கன்னா மறுபடியும் பூங்கதவே அங்கேயும் போகும். அதே மாதிரி ரெண்டாவது சரணம் ஆரம்பிக்கும் போது இப்ப பாட்டு பாடுறவர் தீபன் சக்கரவர்த்தி, அந்த பாட்டுக்கு கூடவே சேர்ந்து வரக்கூடிய வயலினா வர்றது உமாரமணன் குரல்.
திருத்தேகம் எனக்காகும்.
இப்ப நீங்க இந்த பாட்டை முழுசா கேட்டு பாருங்க. இந்த பாட்டுக்குள்ள இவ்வளவு விஷயங்கள் இருக்கும். அதுலயும் இந்த வயலினா மாறுறப்ப நமக்கு கிடைக்கக்கூடிய கொள்ளை அழகு இன்னொரு பக்கம். ஏன் அப்படின்னா பாட்டு முழுக்க வயலின் வர்றப்ப ரெண்டு குரலையும் வயலினா மாத்துறப்ப நமக்கு இன்னும் இந்த பாட்டு வேற ஒரு அழகை கொடுக்கும். இப்ப நீங்க இந்த பாட்டை கேட்டு பாருங்க. கேட்டுட்டு உங்களுக்கு இன்னும் நிறைய தோணலாம். அதை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.